நான் ஒவ்வொன்றா என் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறேங்க. என்னவோ என்ன ஒரு பந்தமோ தெரியல, நீங்களும் அதை கேட்குறீங்க. எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது. நான் இதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னால் கூட அவர் உட்காந்து கேட்க மாட்டார். ஆனால் உங்கள் பொன்னான நேரத்தை எனக்காக வீணடித்து நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட் வேறு போடுறீங்க, அது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஒருத்தர் வந்து அமுதான்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் பேசுகிறது எனக்கு ஃபோனில் பேசுகிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபோனில் தாங்க பேசுகிறேன். இப்போ வந்து நான் சொல்கிற விஷயம் வந்து எங்கள் அப்பாவை உங்களுக்கு சில சமயம் பிடிக்காம கூட போகலாம், இந்த அளவுக்கு மன்னிக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் நினைக்கலாம். தயவு செஞ்சு சொல்கிறேங்க, இது வந்து ஒரு கதை மாதிரி போய்கிட்டே இருக்குது. நீங்கள் பிடிச்சவங்க மட்டும் பாருங்கள். எவ்வளோ சீரியல் பார்க்குறோம், இது அது மாதிரி நினச்சி இதையும் பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் பாருங்கள். உங்கள் பொன்னான நேரத்தை வீணடித்து பார்க்க வேணாம். பிடிக்காதவங்க தயவு செஞ்சு பார்க்க வேணாம். நான் சொல்லியிருந்தேன், ஜமுனாக்கா வந்து அழுதாங்க. அப்புறம் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன் செருப்படி பற்றி. ஆனால் தயவு செஞ்சு யாருமே ஒரு பஜாரி பொம்பளை மேலே அந்த மாதிரி பிரயோகப்படுத்திடாதீங்க. ஏன்னா அது பெரிய விபரீதமாயிடும். எங்கள் ஊர் வேறு, எங்களுது கிராமம், கவுன்சிலர் அப்படிங்கிற தலைவருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது எங்கள் ஊர். உங்கள் ஊர்லாம் யாருடைய கட்டுப்பாட்டில் வேணாலும் இருக்கலாம், போலீஸ் ஸ்டேஷன் கட்டுப்பாட்டில் இருக்கலாம். அதனால் அந்த அந்த வேலை உங்களுக்கு வேண்டாம். ஆனால் அது சரியாக போச்சு, அவர் சொன்னது சரியாக போச்சு. இப்போ நான் அடுத்தது என்ன சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் அந்த சம்பவத்துக்கு அந்த எட்டு நாள் பஞ்சாயத்து வச்சார் இல்லைங்களா, எட்டு நாள் கழித்து நான் வரேன்னு சொல்லி தலைவர் சொன்ன அந்த சமயத்தில் சுப்பிரமணிய அண்ணா வந்து ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாரு. எப்படின்னா, இது வந்து செருப்பில் அடித்த சம்பவம், அவங்க வேறு நிறைய டெம்போ டெம்போவாக ஆளுங்க வந்து இறங்குறாங்க, கூடி கூடி பேசுகிறாங்க, பெரிய பிரச்சனையாக இருக்குது. எங்கள் அப்பா செஞ்ச ஒன்று, அவங்க அப்பா வந்து இப்போ உடம்பு சரியில்லாமல் படுத்திருந்து அப்படி செத்தது, அப்படி அதை தான் வச்சு பேசுகிறாங்க. எங்கள் அப்பா செஞ்ச பாவம் வந்து துரத்தி துரத்தி அடிக்குது மாமா, என்னால் வந்து இதை சமாளிக்கவே முடியல. அவர் ஏன் இப்படியெல்லாம் செஞ்சார்? மிலிட்ரியில் இருந்துட்டு வந்து எவ்வளோ அழகாக நல்ல ஒரு கிராமம், அருமையான மண், நல்ல தண்ணி, நல்ல பூமி, நல்ல மக்கள், இப்படியெல்லாம் இருக்கிற ஊரை வந்து ரெண்டு ஜாதி இந்த அளவு உறவாக எங்கேயுமே இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு கிராமத்தில் அவரால் நல்லா வாழ முடியாமல் இவ்வளோ தூரம் அவர் செத்ததுக்கு அப்புறமும் அந்த பேச்சு வர்ற மாதிரி அவர் பண்ணிட்டு போயிட்டார் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சுப்பிரமணியன் ரொம்ப வருத்தப்பட்டார். ஆனால் அந்த இடத்துல எங்கள் அப்பா ஒன்று சொன்னாருங்க, ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயந்தான். உங்கள் அப்பா கெட்டவரே இல்லை சுப்பிரமணி, அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ சுப்பிரமணியன் சும்மா விளையாட்டுக்கு சொல்லாதீங்க மாமா, என்ன திருப்திப்படுத்துறதுக்காக அப்படின்னு சொன்னார். இல்லை சுப்பிரமணி, உங்கள் அப்பா வந்து ரொம்ப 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 நல்லவர் தான். அவர் வந்து ஒரு எல்லாருமே கவர்மெண்ட்டில் போய் உத்தியோகம் பார்க்குறாங்க, பென்ஷன் வாங்கிட்டு வந்து சேர் போட்டு உக்காந்துட்டு டிவி பார்த்துக்கிட்டு, சாப்பாட்டுக்கு சாப்பாடு செய்கிறதுக்கு ஆள் வச்சுக்கிட்டு, தோட்டம் வேலை செய்கிறதுக்கு ஆள் வச்சுக்கிட்டு அப்படி தான் வாழ்கிறாங்க. ஆனால் உங்கள் அப்பா அங்கேருந்து வந்து பூமி வாங்கி அதை நிரவி கிணறு வெட்டி வீடு கட்டி சுற்றி கரை கட்டி இவ்வளோ தூரம் அவர் வந்து தனிப்பட்ட ஒரு ஆளாக நின்று பண்ணினார். நீ கூட உன் கல்யாணத்துக்காக மட்டும்தான் இங்கே வந்த போல தெரியுது. அவருடைய கல்யாணங்கள்லாம் எங்களுக்கு பத்திரிக்கை வரலிங்க. மிலிட்ரிக்கார் வந்து அவ்வளோ யாரு கூட ஒட்ட மாட்டார். அவர் வந்து செஞ்சது ஒன்றே ஒன்று என்னன்னா, கொய்யா தோப்பு வச்சது அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா சொன்னார்.
அப்போ சுப்பிரமணியம் கொய்யா தோப்பு வைக்கிறது ஒரு பெரிய தப்பா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, விவசாயம் பண்ணுறவங்க யாருமே கொய்யா தோப்பு வைக்க மாட்டாங்க சுப்பிரமணி. ஒரு விவசாயம் பண்ணுறோம், ஒரு தென்னந்தோப்பு வைக்கிறோம் அப்படின்னா அது ஃபீல்டுக்கு வர்றதுக்கே வந்து அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆகும். அதனால் நம்ம அது விதை முளைக்க போடும் போதே அது நல்ல மரமாக நல்ல இளநியாவோ அல்லது தேங்காயோ வருமானு தெரிஞ்சு நாம் தான் பண்ணணும். அது பண்ணிக்காது. அதனால் அதை தெரிஞ்சு தான் நாம் பண்ணணும். அப்போ அப்போல்லாம் என்ன செய்வாங்க, நல்லா ஐம்பது வருஷத்து மரமாக பார்ப்பாங்க. அந்த மரத்துக்கு ஐம்பது வருஷம் ஆயிருக்கணும். அதில் போய் நாற்பது ஐம்பது காய் கொண்டுட்டு வந்து முளைக்க போட்டு அந்த செடியை தான் வைப்பாங்க. காரணம் என்னன்னா அதுவும் அது போலவே காய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் அப்பா ஜெர்சி மாடு வாங்கிட்டு வந்து வளர்த்துனாரு, விவசாயம்லாம் நல்லா பண்ணார். விவ உங்கள் அப்பா மாதிரி ஒரு விவசாயி வந்து பார்க்கவே முடியாது. நான்லாம் பிறந்ததுலேருந்து எனக்கு விவசாயம் நல்லா அத்துப்படி. ஆனால் என்னாலேயே அவ்வளோ அவ்வளோ தூரம் கொண்டுட்டு வர முடியாது. அவர் சொல்கிறது எவ்வளோ அளவு சொல்கிறாலோ அந்த அளவுக்கு பூமி விளையும், அந்த அளவுக்கு மாடு பால் கறக்கும். அப்படியெல்லாம் இருந்தவர் கொய்யா தோப்பு வந்து யாருமே வைக்க மாட்டாங்க. மாந்தோப்பு வைக்கிறேன்னா இந்த மாம்பழம் ஜூஸ் தயார் பண்ணுறதுக்கு அவங்க வாங்கிக்குவாங்க, அல்லது சாப்பிட்றதுக்கே மாம்பழம் வந்து நல்லாயிருக்கும். மாம்பழம் வந்து வச்சும் விற்கலாம், மாங்காயாகவும் விற்கலாம், ஊறுகாய் போடுறதுக்கு வாங்குவாங்க, ஜூஸ் போடுறதுக்கு வாங்குவாங்க. அந்த மாதிரி வந்து ரெண்டு மூணு பெனிஃபிட் இருக்கணும். விவசாய பொருள் எதுவுமே கொய்யாக்காய் மட்டும்தான் போடாங்க கொய்யா அப்படின்னு சொல்கிற அது மாதிரி கொய்யாக்காய் வீட்டுக்கு முன்னாடி நேர் எதிராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க சுப்பிரமணி. அது என்னன்னா, கொய்யா மரம் வந்து சும்மா டேஸ்ட்டுக்கு வேணால் ஒரு மரம் ரெண்டு மரம் கிணத்து பக்கத்துலேயோ வீட்டு பக்கத்துலேயோ வச்சுக்கலாமா தவிர டேஸ்ட்டுக்கு சும்மா திங்கிறதுக்கு ஈல்டு எடுக்க முடியுங்கிற நம்பிக்கை எப்போவுமே விவசாயிங்களுக்கு கொய்யா மரத்து மேலே இருக்காது. கொய்யா மரம் யாரும் வைக்கவும் மாட்டாங்க. ஆனால் உங்கள் அப்பா எப்படி ஒரு ஒன்றரை ஏக்கர் பரப்பளவில் நூற்றம்பது மரத்துக்கு பக்கமாக அதை வச்சாருன்னு சொல்லிட்டு நிச்சயமாக எனக்கு தெரியல. அவ்வளோ அருமையாக பராமரிச்சிருந்தார் அவர். அதுக்கு பதிலாக எலுமிச்சை மரம் வச்சுருக்கலாம். எலுமிச்சை மரம் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு, வீட்டுக்கு அறுத்து போடுறதுக்கு, சாமிக்கு குத்துறதுக்கு, எது எதுக்கு வேணும்னா இந்த எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணாத இதே கிடையாது. ஜூஸ் அவங்களும் வாங்கிட்டு போகிறாங்க, ஊறுகாய் போடுறவங்க வாங்கிட்டு போகிறாங்க, சாப்பாடு செய்கிறவங்க வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம எங்களுது வந்து சேலம் மாவட்டங்கிறனால வெண்ணங்குடி மினியப்பன் கோயிலில் ரெண்டு கடை பிடிச்சின்னா போதும். ஒரு ஏக்கர் எலுமிச்சை மரம் இருந்துச்சுன்னா கூட அங்கே சேல்ஸ் ஆகிடும். அவ்வளோ எலுமிச்சம்பழம் அங்கே வாங்குறாங்க. நம்ம மேச்சேரி பத்திரகாளி கோயிலில் வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி அவர் பார்த்து வச்சுருந்தாருன்னா அவருக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் எங்கேயோ கார்டனில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவராக போய் ஒரு நூற்றம்பது கொய்யா செடி வாங்கிட்டு வந்து வச்சு அதை சிறப்பாக பராமரித்து அது காய்க்கலன்னு உடனே அவர் டென்ஷன் ஆகிட்டார். அதனால தான் இது இந்த நாய்ங்களை புதைச்சா வந்து காய்க்கும். அது தப்பு சுப்பிரமணி. நாய்ங்களை இல்லை, மனிதன், மாடு, எருமை, எது வேணாலும் எலும்பு இருக்கிற எந்த ஜீவராசியும், கொய்யா மரம், தென்னை மரம், மாமரம், பலா மரம், எந்த மரத்தடியில் புதைச்சினாலும் அது காய்க்கும். எலும்பு இருக்கிற எலும்பு தான். எலும்புக்கு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு சக்தி இருக்குது. மரத்துக்கு தேவையான அத்தனை சக்தியும் எலும்புக்கு இருக்குது. இந்த சுடுகாட்டோரம் இருக்கிற காட்டுலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வரிசையாக தென்னை மரம் வச்சு விட்ருவாங்க. அந்த இளநீ குடிச்சின்னாவே சுடுகாட்டு ஓரம் இருக்கிற தென்னை மரத்தில் இருக்கிற இளநீ எங்கேயாவது சும்மா விலைக்கு கூட வாங்கி குடிச்சு பாருப்பார், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
காரணம் என்னன்னா அந்த எலும்புங்க. எலும்புங்களுக்கு வந்து அவ்வளோ பவர். உங்களுக்கு உங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு வித்தியாசம் தெரியல. அவருக்கு தேவை எலும்பு இருக்கிறது தானே. நம்ம ஊரில் தான் சென்னாய்ங்க கடிச்சு கடிச்சு பட்டி பட்டியாக குதறி போட்டு எல்லாம் எடுத்துகிட்டு போங்க எடுத்துகிட்டு போங்கன்னு தானே கிடந்தாங்க. பட்டிக்காரருங்க, ஆட்டுப்பட்டிக்காரங்க எல்லாம் யாராவது தூக்கிட்டு போங்க தூக்கிட்டு போங்கன்னு அப்படின்னு தானே கிடந்தாங்க. அதை தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து போட்டு எவ்வளோ நாளும் புதைச்சிருக்கலாமே உங்கள் அப்பா. அதான் கண்ணூட்டி கண்ணூட்டியாக கடிச்சு போட்டு போச்சே. யார் வீட்லேயும் கண்ணூட்டி விடலை, யார் வீட்லேயும் நாயை விடலை. அது கடிச்சு போட்டதை புதைச்சிருந்தா பத்து ஏக்கராவுக்கு புதைச்சிருக்கலாமே. உங்கள் அப்பா இப்படி எடுத்திருந்தாருன்னா புதைச்ச புண்ணியமும் கிடச்சிருக்கும், இதுவும் வந்திருக்கும். என்னை கேட்டிருந்தா கூட சொல்லியிருப்பேன், இந்த கொய்யாத்தோப்பு அழிச்சு விட்டு உடனே எலுமிச்சம் செடி அது மாதிரி வாங்கி, இல்லைன்னா கொ தென்னை மரம். ஏன் உங்கள் அப்பா தென்னை மரத்தை வைக்காமல் கொய்யா மரம் தேர்ந்தெடுத்தாருன்னு தெரில. மிகச்சிறந்த விவசாயி உங்கள் அப்பா. நல்லா சிட்டிசன் சிட்டிசன் சொல்லி ஒரு வாட்ச் கட்டிக்குவார், டைம் பார்த்து செய்வார். யாரையும் வந்து வீட்டுக்கு போய் கெடுத்த மாட்டார், எந்த பொம்பளையும் தப்பாக பேச மாட்டார், குடிச்சிட்டு அழ அழிசாட்டியம் பண்ண மாட்டார். இப்போ ஊரில் நம்ம ஊரில் செய்யாத செய்யாத அழிசாட்டியமாக எல்லாமே தானே செய்கிறாங்க. ஆனால் உங்கள் அப்பா அப்படிலாம் செய்யலை சுப்பிரமணி. ரொம்ப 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 சிறப்பான மனிதர் தான் உங்கள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே சுப்பிரமணிய அண்ணன் பயங்கரமாக அழுதுட்டாருங்க. எங் எங்கள் அப்பா வந்து நீங்கள் தான் அடிச்சிங்கன்னு, அந்த ஆள் தான் உங்கள் அப்பாவையே கொன்னார், அந்த ஆள் தான் உங்கள் அப்பா கையை ஒடிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்ததுலேருந்து மாமா உங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லி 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 என்னை ஒரு வழி பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ நீங்கள் எங்கள் அப்பா மேலே இவ்வளோ மரியாதை வச்சு பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னப்போ எங்கள் அப்பா சொன்னார், நாய்ங்களை பற்றி அவருக்கு தெரியல தெரியல சுப்பிரமணி, அவ்வளோதான். செல்லமாக நாயை வளர்த்துவாங்க அப்படிங்கிற ஒரு இலக்கணம் இருக்கிறதே உங்கள் அப்பாவுக்கு தெரியல. அவர் வந்து இது வந்து கண்ணூட்டி அடித்தா தப்பு, வேறு எதையாவது அடித்தா தப்பு, ஆனால் நாய் அடித்தா அது யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா விலை மதி விலையே இல்லாதது நாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டு நாய்ங்களையும் அவர் வந்து வேறு மாதிரி நினச்சிட்டாரு. வே விலையில்லாத ஒன்று ஒரு பொருள், இதை யார் கேட்க போகிறா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டாரு. அதுதான் அவர் செஞ்ச தப்பு. இல்லை அதையும் உயிருக்கு உயிராக வளர்த்துவாங்க, அது மேலே பாசம் வச்சுருப்பாங்க, அதுவும் ஒரு ஜீவராசியாக நினச்சி குடும்பத்தில் ஒன்றா நினச்சி வளர்த்துவாங்க. இதே கண்ணூட்டி அடிச்சிட முடியுமா? நாலஞ்சு கண்ணூட்டி அடித்து புதைச்சிட முடியுமா? விட்டுருவாங்களா? அது விலை மதிக்க முடியும், இது விலை மதிக்க முடியாதுன்னு அவர் ஒரு தப்பு கணக்கு போட்டார். ஆனால் உங்கள் அப்பா மிகச்சிறந்த ஒரு விவசாயி. நீ தப்பாலாம் உங்கள் அப்பாவை ரொம்ப மோசமானவர்னு நினைக்க வேண்டாம். அவர் செஞ்ச ஒரு தப்பு நாய்ங்க மேலே இருக்கிற உண்மையான உண்மை என்ன, நாய்ங்கன்னா என்னான்னு அவருக்கு தெரியாமையே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னை பற்றியும் கொஞ்சம் சிறப்பாக சொன்னார். எனக்கே தெரியாது சுப்பிரமணி, சின்ன வயசில் இதெல்லாம் நாய் கடிச்சிருச்சுன்னு தூக்கிட்டு தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனேன்னு எனக்கு நாய்னாவே பிடிக்காது. இதே எங்கேயோ பள்ளிக்கூடத்துலேருந்து ஒன்று தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு வளர்த்திக்கிட்டு அந்த நாயிலேருந்து தான் எனக்கு நாயினுடைய நாய் மேலேயே ஒரு பிரியம் ஏற்பட்டு போச்சுன்னு என்னை பற்றி சொன்னார். அப்புறம் எங்கள் ஜீவா பற்றி கொஞ்ச நேரம் பேசினாங்க. அப்புறமெல்லாம் வந்து சுப்பிரமணிய அண்ணன் வந்து நீங்கள் சொன்னதுக்கப்புறம் என்ன மாமா இருக்குது, நீங்களே சொல்லிட்டீங்க எங்கள் அப்பா நல்லவர்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா மிலிட்ரியில் இருந்த ஃபோட்டோலாம் எடுத்து எங்கே போட்டு வச்சுருந்தாரா தெரில, அதுக்கப்புறம் எடுத்து மாலை போட்டு வச்சுக்கிட்டாரு. நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, ஒரு மனிதன் நாய் அடித்தது மிகப்பெரிய தப்பு தான் எங்கள் அப்பா சொல்லிட்டாரு. அதுக்கு ஒரு இது விளக்கமாக அவர் சொல்லிட்டாரு.
அவருக்கு தெரியல. ஆக்சுவலாக நாய் இப்படி வளர்த்துவாங்க, நாய் மேலே பாசம் வச்சுருப்பாங்க, நாயும் புள்ள மாதிரி வளர்த்துவாங்க, நாய்ங்களுக்கும் எல்லாம் தெரியும். அவர் நினச்சது ஒன்று, இது விலையில்லாதது, இது சும்மா ஏதோ சென்னாய்க்கு பயந்துக்கிட்டு விட்டு விட்டு வளர்த்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்ச ஒரு தப்பான காரியம். அதே மாதிரி அவர் ரெண்டு பொட்டை நாய்ங்களை வச்சுக்கிட்டு அதை கவர் பண்ணது இது யார் கொடுத்த ஐடியா, அவரே நினச்சாரோ என்னவோ தெரில. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தப்பு தான். இருந்தாலும் அப்போ சுப்பிரமணிய அண்ணனுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஜமுனாக்காவும் நீங்கள் இப்படி சொன்னதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் ஒவ்வொன்றும் இங்கே வந்தால் எங்களுக்கு பிரச்சனையே தீர்ந்து போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா ஒரு நாள் எங்கள் அப்பா கூட பயங்கரமாக சண்டை போட்டுட்டு அவங்க அம்மா அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. நாங்களாம் எவ்வளோ சொல்லியும் அவள் கேட்கல. ஆனால் சுப்பிரமணிய அண்ணன் போய் வண்டியில் உட்கார வச்சு, எங்கள் அம்மா போனதும் தெரில, வந்து இறங்குனதும் தெரில, அவ்வளோ சீக்கிரம் போனதும் கூட்டிகிட்டு வந்துட்டார். அந்த அளவுக்கு எங்கள் ரெண்டு குடும்ப உறவும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. வந்து எப்படி சுப்பிரமணிய அண்ணன் கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்டால், வந்து உட்காருக்கா வண்டியில் அப்படின்னு சொன்னார். அவர் வண்டியை நிறுத்தி உள்ளே கூட வரல, சா காஃபி கூட சாப்பிடல, வந்து வாசலில் வண்டியை நிறுத்தி வந்து வந்து உட்காருக்கா அப்படின்னாரு. நான் பேசாமல் வந்து உட்காந்துக்கிட்டேன். நீ அங்கே போய் பேசாமல் வண்டியில் உட்காந்துட்டு இங்கே வரா போனால் இங்கேயே இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி நான் கூட கிண்டல் அடித்தேன். அந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட அந்த அண்ணன் வந்து தலையிட்டு சரி பண்ணி கொடுத்தாரு. நல்லா போயிட்டு இருந்தது. எங்கள் அம்மா ஒரு தடவை எங்கள் அப்பா கிட்ட அந்த பட்டு வேஷ்டி, எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் கல்யாணம் நடந்தப்போ எடுத்த பட்டு வேஷ்டி வந்து இன்னும் எவ்வளோ நாளைக்கு இதை வச்சிட்டு இருக்க போகிறீங்க, இது அப்படியே மக்கி போயிடும், நீங்கள் கட்டினா தான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கட்டுறதுக்கே எடுத்து கொடுத்துட்டா. எங்கள் அப்பா பட்டு வேஷ்டி கட்டிட்டு சுற்றிட்டு தெரிஞ்சார். அப்போ ஜமுனாக்கும் உடனே நீங்களும் இந்த வேஷ்டி என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணங்கிட்டையும் கொடுத்துட்ட கொடுத்துட்டாங்க. அவரும் பட்டு வேஷ்டி கட்டிக்கிட்டாரு. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எங்கே வேணாலும் பட்டு வேஷ்டி கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு போவாங்க. அப்போ ஊரே சிரிப்பாக சிரிச்சுது. அது மட்டும்தான் உண்மை. ஊரில் எல்லாரும் சிரித்தாங்க, இதுங்க ரெண்டும் என்ன பட்டு வேஷ்டி கட்டிட்டு சுற்றிட்டு இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியனுக்கு வந்து கிராம வாழ்க்கையை பற்றி நிறையா தெரியல. ஒரு அளவுக்கு கூட எந்த அளவுக்குமே போக மாட்டார். அப்புறம் எங்கள் அப்பா வந்து சொன்னார், எங்கள் ஜாதியில் யாராவது செத்தாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து வீடு செலக்ட் பண்ணி வச்சுக்கா, மாலை வாங்கிட்டு போ, போகும்போது சும்மா போவாத, நீ புதுசாக இங்கே குடி வந்திருக்கிற, ஊரில் வந்து குடியிருக்கிறவங்க ஊர் பற்றி தெரிஞ்சவங்க அப்படின்னா மேக்ஸிமம் மாலையோடு போ, செத்த உடனே நீ மாலையோடு போயிரு, பல பேர்த்துக்கு அது பளிச்சுன்னு தெரியும். அப்புறம் வந்து உன் வீட்டில் எல்லாம் சாப்பிட்டுட்டு நீ மாடு என்ன பண்ணுமோ நீ எல்லா வேலையும் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறப்பவும் போய் அட்டன் பண்ணி சுடுகாடு வரைக்கும் நீ வா சுப்பிரமணி, ஊரோட ஒட்டி வாழணும், உங்கள் அப்பா மாதிரி பிரிஞ்சு வாழக்கூடாது, எந்த ஊரில் போனாலும் இது கிராமம், டவுன் கிடையாது, அப்பார்ட்மெண்ட் சிஸ்டம் கிடையாது, இது வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட தெரியாமல் வாழ்கிறாங்க டவுனில், ஆனால் இங்கே அப்படி இருக்க முடியாது, நீ எல்லாத்துலேயும் கலந்துக்கணும், எல்லா இடத்துக்கும் மொய் வைக்கணும், எல்லா வி விசேஷங்கள்லையும் கலந்துக்கணும், நீயும் ஏதாவது ஒன்று தேவையில்லாத ஒன்று கூட ஏதோ ஒரு குலதெய்வத்துக்கு பண்ணுறேன், அதுக்கு பண்ணுறேன், இதுக்கு பண்ணுறேன்னு சொல்லி ஒரு விருந்து ஊரை கூப்பிட்டு உள்ளூரை கூப்பிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு விருந்து வையி. இது வந்து உள்ளூரில் ஒரு பிணைப்பு இருக்கணும், எல்லாத்துக்குமே ஒரு பிணைப்பு இருக்கணும். தலைவர் உள்பட கூப்பிட்டு வராரோ வரலையோ நீ கூப்பிட்டு ஒரு விருந்துக்கு வந்து கூப்பிட்டு எல்லாத்தையும் இது பண்ணுன்னு சொன்னார். அவங்க ஊர் சொந்த ஊர் வந்து மிலிட்ரிக்காரோட சொந்த ஊர் சேலத்துக்கு அந்த பக்கம் கெஜல் நாயக்கம்பட்டின்னு ஒரு ஊராங்க. அந்த ஊருக்கு அந்த ஊரில் இருக்குது அய்யனாரப்பன் கோயில்னு அவங்க குலதெய்வம் அங்கே இருக்குது. சுப்பிரமணியன் அங்கே போய் கெடா வெட்டு வந்து அதுக்கு முன்னாடியே அழைப்பெல்லாம் கொடுத்து எங்கள் அப்பா சொன்னாருங்கிறதுக்காக நாலு கெடாய் வெட்டி எங்கள் ஊரில் எல்லாத்தையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு அதுக்கப்புறம்லாம் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கும் எங்கள் அப்பாவும் சுப்பிரமணியனும் சேர்ந்து தான் போவாங்க.
எங்கள் ரெண்டு ஜாதி தவிர இன்னும் ரெண்டு ஜாதியும் இருந்தாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மாலை வாங்கிட்டே தான் போவாங்க. எங்கள் அப்பா எப்படி சொல்லுவாரோ ரெண்டு பேரும் ஃபோனில் கனெக்ஷனில் அப்படி இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா செத்தப்போ அவர் நிறையா ஹெல்ப் பண்ணார். ஆனால் இப்படியெல்லாம் இருந்த ஒரு உறவு ஒரு கட்டத்தில் சுப்பிரமணியம் வந்து அண்ணா வந்து கேசவ மாமன்ட்ட எந்த விஷயத்துலையும் நான் தலையிட மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டு போயிட்டார் ஒரு பிரச்சனையில். இது எப்படி நடந்துச்சுன்னு நான் பின்னாடி சொல்கிறேங்க. எந்த உறவுமே வாழ்க்கையில் நிலையில்லை. எங்கள் அப்பா இருந்திருந்தால் அந்த பூனைக்குட்டியை கொடுத்துருப்பாரா இல்லையான்னு சொல் சொன்னீங்க. பூனைக்குட்டி மட்டுமாங்க கொடுத்தேன். ஒரு ஒரு மாடு சொல்லியிருந்தேன். எங்கள் அப்பா சாகும்போது ஒரு மாடு அத்துக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது என் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தே எங்கள் வீட்டில் இருக்குதுங்க. அது வந்து அஞ்சு கன்று போட்ட மாடு. அஞ்சாவது கன்றுக்குட்டி மூணு மாதம் அப்போ தான் போட்டிருந்தது, பால் கறந்துக்கிட்டு இருந்தது. இவங்கெல்லாம் போன அதிர்ச்சியில் அது அங்கேயும் இங்கேயும் அப்படியே ஓடிக்கிட்டு கத்திக்கிட்டு எல்லாம் பண்ணனதில் கவுரு அத்துக்கிச்சு. அதை ஓடி பிடிச்சிட்டு வந்து கட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுதான் முட்டிருச்சு. இந்த நாய் பெராண்டனதில் வந்து எங்கள் அப்பாவுக்கு நெஞ்செல்லாம் பயங்கரமாக கிருபா வந்து காயம் பண்ணி வச்சுருந்தான். அது வந்து மாடு முட்டிருச்சு, மாடு அத்துக்கிட்டு ஓடுது, அதெல்லாம் ஒரு கொலப்பரிகேஷனில் எல்லாமே வந்து மாடு அத்துக்கிட்டு ஓடுது, மாடு முட்டிருச்சா மாடு முட்டிருச்சான்னு இப்படி ஒரு பேர் எடுத்துகிட்டு போயிடுச்சு அது. அப்புறம் எளவுக்கு வந்துட்டு ரெண்டாவது நாளே வந்து எங்கள் மாமட்டார் எல்லாருமே இல்லை மாடு முட்டி செத்துட்டாருங்கிற ஒரு பேர் இது எடுத்துச்சு. இது வந்து இருந்துச்சு அப்படின்னா திருப்பியும் அதே மாதிரி நடக்கும், இது முட்டி யாராவது சாக வேண்டியதாக வரும், இது பேர் எடுத்த மாடு பேர் எடுத்த மாடு, இது வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அது குட்டியிலேருந்தே எங்கள் வீட்டில் இருந்துச்சுங்க. அஞ்சு கன்று போட்ட அருமையான மாடு, எங்கள் வீட்டு மகாலட்சுமி அது. அப்போ வந்து ஒரு பயங்கரமான ஒரு மனநிலையே சரியில்லாமல் எல்லாரும் உட்காந்துருந்த சமயத்தில் அவங்க அதை விலை பேசி கொடுத்துட்டாங்க. எங்கள் அப்பா செத்த மூணாவது நாள் கரிசோறு நாங்கள்லாம் முடிச்சுட்டு இருக்கும்போது அதை பிடிச்சிட்டு போகும்போது நீங்கள் பூனைக்குட்டியை சொல்கிறீங்க, அப்படியே திரும்பி திரும்பி அந்த கண்ணுக்குட்டியோட அவ்வளோ அழகான கண்ணுக்குட்டிங்க, செவலை மாடு செவலை கண்ணுக்குட்டி. அந்த மாடு அப்படியே திரும்பி திரும்பி பார்த்துட்டு போகுது. எங்கள் அம்மா போகுது, எங்கள் வீட்டு மகாலட்சுமி போகுது, எங்கள் வீட்டு மகாலட்சுமி போகுதுன்னு கத்துறா. ஆனால் அவங்க பிடிச்சி கொடுத்துட்டாங்க விலைக்கு. அது எங்கே போனாலும் வா வளர்த்துறதுக்கு தான் வாங்கிட்டு போனாங்க. ஆனாலும் அது ரொம்ப சொகுசாக வளர்ந்துச்சிங்க. குட்டியிலேருந்தே வளர்ந்ததுனால எங்களுது எல்லாமே தண்ணி பாயிற காடு. அதனால் பச்சை தீனி தவிர வரத்தீனிலாம் சாப்பிடவே சாப்பிடாது. வரத்தீனின்னு சொல்கிறது நெல்லம்பில்லு, வரத்தட்டு, பச்சைத்தட்டு, தீனித்தட்டு. இப்போ காடு கொத்துற பில்லு கொத்திட்டு வராங்க இல்லையா, அந்த பில்லு அதுதான் அப்படி தான் சாப்பிட்டு வளர்ந்த அற்புதமான ஒரு மாடு. திரும்பி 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 பார்த்துக்கிட்டே அது குட்டியோடு அது போகும்போது பூனைக்குட்டி சொல்கிறீங்க. நாங்கள் தான் காலையில் ஒன்பது மணிக்கு பார்த்துட்டு எங்கள் நிம்மதி சந்தோஷம் எல்லாமே சாயங்காலம் ஒன்பது மணிக்குள்ளே அடக்கம் பண்ணிட்டோமே. அப்புறம் மாடு போனான்னா காடு போனான்னாங்கிற நிலைமைக்கு நாங்கள் வந்துட்டோம். வர்றவங்கெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி ஒவ்வொன்றையாக காலி பண்ணாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு முன்னாடி நின்று பார்த்தா புளிய மரம் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அது நான் சின்ன வயசுலேருந்து ஊஞ்சல் கட்டி ஆடின மரங்க. அதை ஒட்டி ஒரு நாலஞ்சு மரம் இருந்தது. நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன் புளி தட்டிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அது ஒரு புளியந்தோப்பு மாதிரி நேராக வரிசையாக இருக்கும். அது எல்லாமே வீட்டுக்கு முன்னாடி வாசலில் நின்று பார்த்தா புளியா மரம் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை சொல்லி அதெல்லாம் சேல்ஸ் பண்ணாங்க. எங்கள் மாமட்டார் வந்து பண்ணாத இதெல்லாம் இல்லை.
ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லேருந்தே ஆளினால் ஆரம்பிச்சிட்டாங்க. மரம் வியாபாரிங்களை கூட்டிகிட்டு வந்து புளிய மரம் வெட்டி சாய்க்கும் போது அந்த மாடு போகும்போதெல்லாம் என் ஊஞ்சல்லாம் அப்படியே பறந்துச்சுங்க. அப்படியே சாயும் போது என் ஊஞ்சல் மேலே போய் உட்காந்துருந்தது. நான் குட்டியிலேருந்து எங்கள் மாடெல்லாம் அங்கே கொண்டு போய் கட்டுவோம். ஒன் சைடு பார்த்தா மாடு கட்டுவோம், ஒன் சைடு பார்த்தா எங்கள் அண்ணன் அந்த குத்தி குத்தி விளையாடுவாங்களே மணல் மூட்டை அதை தொங்க வச்சுருப்பான். என்னென்னமோ அந்த எக்ஸசைஸ் பண்ணுறதெல்லாம் தொங்க வச்சுருப்பான் ஒரு கிளையில. இன்னொரு கிளையில ஊஞ்சல் இருக்கும். இன்னொன்றில் வந்து நாங்கள் சொர செடி பீக்கஞ்செடியெல்லாம் போட்டு மேலே புளிய மரத்து மேலே படர விடுவோம். அப்படி அற்புதமாக எங்களோட சின்ன வயசுலேருந்து வாழ்ந்த மரம் அது. அப்படியே அடியோடு சாஞ்சுது. நிறையா சம்பவங்கள் நடந்தது. நீங்கள் அந்த பூனைக்குட்டியை சொல்லியிருக்கிறீங்க, நீங்கள் நிம்மதியாக வாழணும்னு அது போயிடுச்சுன்னு. இல்லைங்க, நாங்கள் நிம்மதியாக இருக்கும்போது அது கொடுக்கல. எங்கள் நிம்மதியெல்லாம் படிப்படியாக படிப்படியாக போச்சு. ஆக்சுவலாக சுப்பிரமணிய அண்ணன் இல்லை அப்படின்னா அது ஒரே அடியாக போயிருக்கோம். நான் இன்னொரு பதிவில் அவர் என்ன செஞ்சார்னு சொல்கிறேங்க. இதை பிடிச்சவங்க மட்டும் தயவு செஞ்சு பாருங்கள். உங்கள் பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நன்றிங்க.